1 lakhs Dalit Christian. அப்பனா என்னாச்சு, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 4.5% வந்து தலித் கிறிஸ்டியன் இருக்கிறோம். இதுல 1% அங்க எங்க ஷார்ட்ஃபால் ஆகுதுன்னா இந்து ஆதிதிராவிடா இருப்பாரு, சர்ச்சுக்கு போவார், அங்க சர்டிஃபிகேட் இந்து ஆதிதிராவிடா இருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 3.5 ஓகே அப்படின்னு மாதிரி. அதர் கிறிஸ்டியன்ஸ் வந்து 1.62% தான் அதர் கிறிஸ்டியன் மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இதுதான் உண்மை. இல்லை, இதுல இப்ப என்ன மேட்ரு ஃபாஸ்டா அவங்க வராங்கன்னா, இந்த ஜிஓ, இந்த கோர்ட்டு தீர்ப்பு, இதை வந்து அந்த தீர்ப்பு அடிப்படையில கூட நம்ம போட்ட அந்த தலித் கிறிஸ்டியன் இடஒதுக்கீடு அது இல்லாம கூட போயிடும். ஆக இது என்ன ஆச்சுன்னா, முழுக்க முழுக்க இப்ப யார் வார்ம் பர்சன், யார் இப்ப நீ வெப்பன்ஸ் கேக்குறீங்களா, தலித் கிறிஸ்டியன் தான் பெரிய அளவு வெப்பன்ஸ் கிறிஸ்டியானிட்டிக்கு. அது நிறைய பேருக்கு தெரியல. என்ன அங்க அடிக்கிறாங்க, சர்ச்சை கொளுத்துறாங்க, அங்க உன் சர்ச்சை ஒச்சானா இவன் நல்ல சலுகை நீ பண்ணினா, இவன் உரிமைக்காரங்க வீட்டு ஊத்தினா அவன் வந்து நிப்பான் அவங்ககிட்ட சண்டை போறதுக்கு. அந்த ஒரு வீக்கர் செக்ஷனை இவங்கள்ட்ட இருந்து புறந்தள்ளுறதுக்கு, காலி பண்றதுக்கு திட்டமிட்டு பிஜேபி அரசு இந்த வேலையை செய்யுது. இது பாண்டிச்சேரியில ஆரம்பிச்சாங்க, தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சாங்க, எல்லா இடங்களையும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது தான். இது மேடம் சொல்றது கொஞ்சம் கூடுதலா சொல்ல வேண்டியதுன்னா, உங்களுக்கு RSS அலுவலகம் ஓபன் பண்ணாங்க. RSS அலுவலகம் மீட்டிங் போடலாம். அந்த மீட்டிங்ல அந்த சத்தீஸ்கர்ல ஒருத்தர் வந்தார்ல, கத்தி கபடா எடுத்துன்னு கூட்டம் நடத்தினார்ல, கிறிஸ்தவர்கள் கிராமங்களெல்லாம் போட்டு வெட்டுறா குத்துறாங்கல்ல, அவர் அங்க உட்காந்துக்கிறாரு. அதான் நீங்க கவனிக்கணும், அவர் அந்த கூட்டத்தில் உட்காந்துக்கிறாரு. அதுல அவங்க யார் தெரியுமா, ஒரு 4 பேர் வந்து அழைப்பாளரை கூப்பிட்டாங்க, சிறப்பு அழைப்பாளர். அவங்க கெஸ்ட் கிடையாது, நல்லா கேட்டுங்க, அவங்க கெஸ்ட் கிடையாது, அழைப்பாளர், அதாவது விசேஷ அழைப்பாளர். இப்ப நம்ம கூட்டத்துக்கு வந்தோமா அவங்க கூப்பிட்டாங்க. அந்த 4 பேர் யாருன்னு கேட்டா விசேஷ அழைப்பாளர் அந்த கூட்டத்துக்கு மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், 4 பேர் போன ஓரமா உட்காந்துக்கிறாங்க. எல்லா முடிவும் இவங்க எடுக்கிறாங்க. அவங்க எடுத்த மிக பிரம்மாண்டமான ஒரு மோசமான ஒரு முடிவு என்னன்னா, நிறைய பேர் வந்திருக்கும் நியூஸ், நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லா இந்து அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களும் அந்த ஒரு போர்டு ஒண்ணு போட்டு இவங்க கண்ட்ரோல கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறாங்க. அவர்கள் ஆளும் மாநிலத்துல ஒரு போர்டை போட்டு எல்லா கோயிலும் சாமியார் கண்ட்ரோல போறதுக்கான போர்டு வச்சு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. எல்லாரும் சரி ஓகே, என்ன what about you, okay, எல்லாம் ஓகே சொல்றாரு. ராஜ்நாத் சிங் ஓகே சொல்றாரு, மோடி ஓகே சொல்றாரு, எல்லா முன்னாடி உட்காந்து அவங்களோட முதலமைச்சர் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 10-15க்கு மேல அவங்க முதலமைச்சர் ஆயிட்டாங்க, எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க.
கிறிஸ்துவ மதத்திற்கு இயல்பால் மாறிவிட்டு, குறிப்பாக ஞானஸ்தானம் எல்லாம் பெற்றுவிட்டு, ஆனால் அரசு வேலை மற்றும் சலுகை போன்றவற்றிற்காக இந்துவாக பலர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதாகவும், இதனால் உண்மையான இந்து மதத்தை பின்பற்றும் SC, ST மக்களுக்கு தங்களுடைய வேலை கிடைக்காமல் செல்வதாகவும் பலர் புகார் கூறியுள்ளனர்.
இதுக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்னா, நல்லா கேட்டுங்க, இப்ப வக்ஃப் போர்டு பத்தி நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது, பட் ஆனா நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப சுலபமா சொன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை போது பிரிச்சு அங்க போயிட்டாங்க கொஞ்சம் பேர் பாகிஸ்தானுக்கு. Pakistan போகும்போது என்னுடைய லேண்ட் இருக்குதுல்ல, என் வீடு இருக்குதுல்ல, என் சொத்து இருக்குதுல்ல, அதை நான் என்ன பண்றேன்னா அப்படியே விட்டு ஓடுறல.
அவர்கள் வாழ்வில் மாற்றம் கொண்டு வரும் வகையில் புது தீர்வு ஒன்று வந்திருக்கிறது.
என் சமுதாயம் அதை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம சமுதாயத்துக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அந்த முஸ்லீம் கம்யூனிட்டிக்காக பண்றோன்னே அதுதான் வக்ஃப் போர்டு சொத்து.
புதுச்சேரியைச் சேர்ந்த சி. செல்வராணி என்பவருடைய தந்தை இந்து ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்தவர்.
இப்ப அந்த வக்ஃப் போர்டு சொத்துல கையை வச்சா நாளைக்கு ரோமன் கத்தோலிக்கு சொத்துல கை வைக்க மாட்டான்னு என்ன ஒண்ணும் கிடையாது.
அவருடைய தாயார் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர். செல்வராணி தேவாலயத்தில் ஞானஸ்தானம் பெற்றவர்.
ஏற்கனவே ஒரு மோர் டிபேட் சொல்றாங்க, மிகப்பெரிய பெரிய பணக்காரர் யார் தெரியுங்களா?
இந்நிலையில் புதுச்சேரி மாநில கிளர்க் பணியிடத்திற்காக பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர் என கூறி விண்ணப்பித்து தேர்ச்சி பெற்றார்.
மதத்திலேயே ரோமன் கத்தோலிக்கு தான். அடுத்ததுதான் சிஎஸ்சி.
பின்னர் ஜாதி சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அவர் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர் என்பது கண்டறியப்பட்டது.
புதுசா ஒரு ஆயர் போட்டாங்க, நீதிநாதன் ஆயரை போட்டு தனியா பிரிச்சாங்க சென்னையில இருந்து. ப்ராப்பர்ட்டி முழுக்க இன்னும் சென்னையில தான் இருக்குது.
இதையடுத்து அவர் தனக்கு தன்னுடைய தந்தையின் இந்து மதத்தின் அடிப்படையில் பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர் என ஜாதி சான்றிதழ் வழங்கும்படி கோரியிருக்கிறார்.
அதுக்கு என்ன காரணம் யாருக்குன்னா தெரியுமா? சென்னை கிட்ட தான் இருக்குது. ஆனா டைசஸ் பிரிச்சாச்சு. வரி மட்டும் 450 கோடி பிரிச்சிங்கன்னா, சொத்தை பிரிச்சா டாக்ஸ் மட்டும் 450 கோடி.
அவருடைய விண்ணப்பத்தை அதிகாரிகள் நிராகரித்தனர். இதனை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதில் இடஒதுக்கீட்டு சலுகைகளை பெறுவதற்காக மதம் மாறுபவர்களுக்கு இதுபோல ஜாதி சான்றிதழ் வழங்க முடியாது என கூறி வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
பிரம்மாண்டமா மலைச்சு போயிட்டான், என்னடா இதுன்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம், பிரிச்சு எதுக்கு 450 கோடி ரூபாய் வேஸ்ட் பண்றோம், சென்னையிலே இருக்கட்டும்ட்டாங்க.
இந்த உத்தரவை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார்.
அவ்வளவுதான் மேட்டர். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இது எல்லா புள்ளி விவரங்களும் RSS வந்து உட்கார்ந்து எல்லாமே பேசியிருக்கிறாங்க.
இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பங்கஜ் மித்தல், ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு பிறப்பித்திருக்கும் உத்தரவில், ஒரு மதத்திலிருந்து மற்றொரு மதத்திற்கு மாறுவது என்பது அதன் கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகளால் உண்மையாக ஈர்க்கப்பட்டிருக்க வேண்டும்.
இன்னைக்கு வக்போர்ட்ல கை வச்சாங்கன்னா நாளைக்கு கிறிஸ்டியானிட்டி சொத்துல கை வைப்பாங்க. எதிர்த்து போராட வலிமை மிக்க அந்த தலித் கிறிஸ்டியன் ஒண்ணுமே இல்லாம ஆகிட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழல்ல நாம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப ஒஸ்டான விஷயம்.
ஆனால் மதமாற்றத்தின் நோக்கம் இடஒதுக்கீட்டின் பலனை பெறுவதுதானே அன்றி பிற மதத்தின் மீது உண்மையான நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
அதுல ரொம்ப குறிப்பா கிறிஸ்டியானிட்டி இவரு முஸ்லீம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்றது. எப்படி பரவாயில்லன்னா 3.5% அவங்க இடஒதுக்கீடு கொடுத்தாங்க.
இது போன்ற மறைமுக நோக்கங்கள் இடஒதுக்கீட்டு கொள்கையையே கேள்விக்குறியாக்கிவிடும்.
இன்னைக்கு அவங்க வீதியில இறங்கி போராடுறாங்க, 7% வேணும்னு கேக்குறாங்க. They are asking for 7%. பாத்தீங்களா இல்லையா?
மனுதாரர் கிறிஸ்துவ மதத்தை தீவிரமாக கடைபிடிக்கும் போது அரசு வேலைவாய்ப்பிற்காக இந்துவாக தன்னை அடையாளப்படுத்த முற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
3.5 வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, எக்கனாமிக்கலி யாரெல்லாம் வீக்கர் செக்ஷனோ அவங்க கையில கொடுத்தாங்க. எஸ்ஐ ஆயிட்டாங்க, குரூப் 1ல உள்ள வந்துட்டாங்க, குரூப் 2ல வந்துட்டாங்க.
மேலும் அது அரசியலமைப்பு சட்டத்தையே மோசடி செய்வதற்கு சமம்.
எல்லா விதமான கவர்மெண்ட் போஸ்டிங்ல ஒரு 7 பேர் 8 பேர் லிஸ்ட்ல வந்திருக்காங்க.
எனவே இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கும் உத்தரவையே நாங்களும் உறுதி செய்கிறோம் என்று உத்தரவிட்டு வழக்கை தள்ளுபடி செய்தனர்.
நாம ஆர்டிஐல போட்டோம், தலித் கிறிஸ்டியனோ கிறிஸ்டியனிட்டி யாருமே இல்ல, லிஸ்ட்லயே இல்ல.
இனி இந்த வழக்கின் தீர்ப்பை மையமாக கொண்டு அரசு பணியில் இந்து என சான்றிதழ் கொடுத்துவிட்டு போலியாக பணிபுரிபவர்கள், அரசு சலுகைகளை அனுபவிப்பவர்கள் என பலர் குறித்து ஆதாரத்துடன் நிரூபணம் செய்ய பலருக்கு உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ஏன்டா லிஸ்ட்லயே இல்ல அப்படின்னு ஒரு ஆய்வு நம்மள இல்ல. ஏன் நம்ம எல்லாம் உள்ள வரல, ஏன் குரூப் 1 வரல, ஏன் எஸ்சி பசங்க கூட பையன் கூட வரல? இப்படி பார்த்தா I was shock. நிறைய நம்ம ஆளுங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல எதுவுமே இல்லை. எங்க வேலை கிடைக்குதா? நம்ம சர்ச்சில் ஒரு ஸ்கூல் கட்டினா அங்க வேலைக்கு போறோம். கிறிஸ்டியன் பெரிய அளவுக்கு வந்து கோச்சிங்ல வரல.
விரைவில் இந்தியா முழுவதும் உள்ள சர்ச் மற்றும் மத வழிபாட்டு தலங்களில் ஞானஸ்தானம் பெற்றவர்களின் விவரங்களை மத்திய அரசு சேகரிக்க இருப்பதாகவும் இதன் மூலம் போலியாக பணியில் இருக்கும் பலருக்கு ஆப்பு உண்டாகலாம் என்றும் கூறப்படுகிறது.
இதுதான் உண்மை. ஏன் வரல அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்குதுல்ல. கிறிஸ்டியன் எல்லாமே பிசி. நல்லா கேளுங்க, கிறிஸ்டியன் எல்லாம் பிசி. தமிழ்நாடு முழுக்க ஸ்வீப் அடிக்குது டிஎம்கே. ஆனா கொங்கு மண்டலத்துல மட்டும் ஏடிஎம்கே சக்சஸ் ஆகுது. தமிழ்நாடு முழுக்க டிஎம்கே ஜெயிக்குது, கொங்கு மண்டலத்துல மட்டும் ஏடிஎம்கே சக்சஸ்ஃபுல்லா ஒரு 60 சீட்டு. எடப்பாடி என்னடா ஜெயலலிதா போயிட்டு போற கூட எடப்பாடிக்கு பரவாயில்ல 60 சீட்டு ஒன்றும் இல்லை. ஆல் கவுண்டர்ஸ் அவங்க எல்லாம் பேக்வர்ட் கம்யூனிட்டியா மாத்திட்டாங்க. இவங்கெல்லாம் போனாங்க ஜெயலலிதா இருக்கும் போதே மாத்திட்டாங்க. இவங்க வந்து மேஜர் நாடார் கம்யூனிட்டி இவங்க வந்து பிசியில போட்டாங்க. இப்போ Nadar community huge, Gounder community huge. List பார்த்தா 319 கேஸ்ட் பிசியில. என்ன தூக்கி நீ பிசியில விசிறியாச்சுன்னா 319 கேஸ்டை தாண்டி நான் எப்படி கவுண்டர்கிட்ட சண்டை போட்டு நாடார்கிட்ட சண்டை போட்டு சாதாரண விளிம்புநிலை தலித்துக்கு சொல்லி எப்படி சக்சஸ்ஃபுல்லா வேலை வாய்ப்பு பெற முடியும், கல்வி பெற முடியும்? என்னால போட்டி போட முடியல.
ரொம்ப லாஜிக்கா, ரொம்ப சாதாரணமாக தான் நம்ம பேசுறோம். நம்ம யாரையும் வயலன்ட்லாம் நான் பேசல. நான் தலித் கிறிஸ்டியன், நான் ஆதி திராவிட எஸ்சி தான். நான் மதம் மாறதுனால என்னோட சொசைட்டி என்னோட இதெல்லாம் மாற போகிறது இல்லை, கரெக்டா இல்லையா? அப்போது கவுண்டர் எனக்கு பொண்ணு தருவாரா? என்னை சேர்ப்பாரா கவுண்டரு? வீடே கொடுக்க மாட்டாரு.
கவுண்டர் கிறிஸ்டின் தருவாரா?
நானும் பேசி நீ போச்சு அப்படின்னா, ஏ நீ ஏன் ஜாதிதானே சொல்லி பாரு, உன்னை அடிப்பான். ஆனா எங்க நிலைமை பார்த்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்புல பெரிய அளவுக்கு போக முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அங்கீகாரம் என்பது இல்லை. அப்பதான் அது ஒரு லைன், ஒரே ஒரு லைன், அம்பேத்கருடைய வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. நீங்கள் அரசியலை அலட்சியம் செய்வதனுடைய விளைவு நம்ம அண்ணன் வரைக்கும் எதுவுமே கிடைக்காது, உரிமை கிடைக்காது, பொலிட்டிக்கலைஸ் ஆக முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப சுலபம். 3.5% கையில கொடுத்து முஸ்லிம்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிட்டான். நம்ம ஆள் இதை பாருங்க, நேரம் மொத்தமா போனாங்க. போன ஆள் யார் தெரியுமா? வின்சென்ட் சின்னதுரை நாடார். இன்னொருத்தர் யார் தெரியுமா? பீட்டர் பெர்னாண்டஸ், தமிழக ஆயர் பேரவை தலைவர். திமுகவுக்கு வந்து லேமேனு அமெரி மக்கள் கட்சி உங்களெல்லாம் சட்டை பண்ண மாட்டான், நேரா ஆயர் தான் கூடுவான். நேரா போனாங்க. சின்னப்பா என் கூட வாங்க என்ன பிஷப். என்னங்க நான் சொல்லிட்டு நீ கேளு, நீ கர்தினால் ஆகிட்டேன் சின்னப்பாவை. ஐயோ கர்தினால் நான் சொல்லிட்டு அப்படியே கேளு, கலைஞருக்கு பக்கத்துல இருக்கும்போது தலை மட்டும் ஆட்டு, நீ ஒண்ணும் பண்ண வேணான்ட்டான். நேரா கூட்டு போயிட்டாங்க கூட. அவர் என்ன எஃபர்ட் எடுத்தாருன்னா, வெத்தலை பாக்கு மூப்பனாருடைய அவரு நம்மளுடைய பீட்டர் அல்போன்ஸ், அவருக்கு பேர் கேஸ்ட் பேர் வெத்தலை மூப்பனார். மூப்பனார்லாம் ஒன்னா சேர்ந்து கலைஞரை போய் பார்க்குறாங்க. அந்த 3.5% கலைஞர் சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் ஒரு செக் வச்சு இதை வந்து சொன்னூர் யாரும் கிடையாது, குண்டா கலைஞர் பின்னாடி ஒருத்தர் இருப்பாரு, ஒருத்தர் எல்லாமே அவர் தான் எழுதி தருவாங்க. கூட சொன்னா ஷாக் ஆயிடுவேன். உட்காந்துக்கெல்லாம் வர போறாங்க. கலைஞர் சொல்றாராம், இவங்களாம் ஜாதி ஒழிக்கிறாங்களான்னு பார்ப்போம், என்ன சொல்றாங்கன்னு. எனக்கு இவ்வளவு ரிப்போர்ட் வந்துச்சு, இவங்க கொடுத்துருங்க எங்களுக்கு வானான்னு சொல்லிட்டோம், சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருப்பானா. உள்ள வராரு. உள்ள ஒன்று கலைஞருக்கு சண்முக சுந்தரத்தை கேட்கிறாரு, எதுக்கு பீட்டர் ரெமிஜிஸ்?